இதுதான் சிவப்பு டிசம்பர் பூ. இது வந்து கனகாம்பர பூ மாதிரி மனம் வராது. யார் வேணாலும் வைக்கலாம். நல்லா அழகா இருக்கும். யார் வேணாலும் வைக்கலாம். இப்படி பொறிச்சு கட்டி வைக்கலாம். ஆ அழகா இருக்கு. குழந்தை பழத்தாச்சியில் வைக்கலாம், குழந்தைகளுக்கும் வைக்கலாம். இது வந்து மனம் வராது. இப்படி வெடிச்சு வெடிச்சு கொட்டி போயிடும் பச்சையிலேயே. இதா இப்படி கொட்டி போயிடும். இது விதை எடுக்கிறதுனா ரொம்ப சிரமம். இதா இந்த பச்சையிலேயே வெடிச்சு வெடிச்சு கொட்டி போயிடுதா. இதுதான் விதை. ம் டிசம்பர் பூவுக்கு இதுதான் விதை. ஆ பூக்கு வெடிச்சா கொட்டி போயிடும். இந்த விதையை பிடிச்சா வெடிச்சு கொட்டி போயிடும். நல்லா பொரிச்சு கட்டி வச்சா பிள்ளைங்களுக்கும் அழகாக இருக்கு. ஆ இந்த டிசம்பர் பூவு எங்கள் ஊரில் ஜனவரி மாதம் பூத்துருக்குது. அநேகமாக ஏதோ ஒரு வீட்டில் தான் இருக்கும், எல்லா வீட்லையும் இருக்காது. இந்த டிசம்பர் பூவை வருஷத்துல வந்து ஒரு மாதம் தான் பூக்குது. இதே வீட்டுக்கிட்ட வச்சிருக்கணும்னு நினைக்க வேண்டாங்க. இதை வச்சிருங்க, எல்லா நாவுக்கும் இது நல்லது. இந்த இலைய பொறிச்சு நிலத்தை நிலத்துக்கு நிலம் தொடவுனா நிலச்சுத்தி வராது, நிலத்துல கிருமி வராது. இந்த நிலச்சுத்தி எந்திரிக்கும் போது இந்த இலைய பொறிச்சு அரைச்சி அப்படியே அப்படியே நிலத்தை சுற்றி வச்சுட்டா அந்த நிலச்சுத்தி நல்லா போயிடும். இது வராதுக்கு முன்னியுமா ஆறு மாதத்துக்கு இருக்க பிள்ளைங்க வச்சு விடுங்க, இந்த கிருமியெல்லாம் வராது. வந்து விதை அடிக்கிறதுலாம் அவ்வளோ சாமானியமாக எடுக்க முடியாது. ஏதோ தப்பு தவறி முளைச்சா அந்த செடி தான் பதியம் போட முடியும். இது இந்த கோலை வெட்டி வச்சா பொழைச்சிக்க நல்லா குழு குழு நீர் இருக்கிற பக்கம் இந்த கோலை வெட்டி நெட்டா பொழைச்சிக்க. படுகடையாக போடணும், நேராக நட்டா கிடையாது, படுகடையாக போடணும். இப்படி படுகடையாக போடணும் மண்ணுக்குள்ள பயிர் ஆவிக்கு. மறுபடி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.